எப்படி வாழ்வான் என்பவர்களுக்கு மத்தியில் இப்படித்தான் வளர்ந்தேன் என்று வாழ்ந்து காட்டுங்கள். இந்த வார்த்தைகளை இன்னும் ஆழமாக இந்த கதை மூலம் புரிந்து கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆனந்த் ஒரு சிறிய கிராமத்தில் மிகவும் வறுமையான குடும்பத்தில் பிறந்தான். அவனது அப்பா கூலி வேலை செய்தார். அம்மா வீட்டில் தையல் வேலை செய்து குடும்பத்தை ஓட்டினார். ஆனந்தை சுற்றி இருந்தவர்கள் அவனது குடும்ப சூழ்நிலையை பற்றி எப்போதும் பேசி வந்தனர். இவன் எப்படித்தான் உருப்பட போகிறானோ தெரியல, சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறாங்க, இவன்லாம் படிச்சு என்ன ஆக போறான், இவன் எப்படி வாழ்வான்? இந்த கேள்வியை ஆனந்தின் காதுகளில் ஓயாமல் ஒலித்துக் கொண்டிருந்தது. கிழிந்த சட்டை, பழைய புத்தகங்கள். ஆனந்த் கேலிக்குரியவனாக இருந்தான். அவனது கனவுகளை பற்றி பேசினால் சிரிப்பார்கள். ஆனந்த் வெளியே யாரிடமும் எதுவும் பேச மாட்டான். ஆனால் அவனுக்குள் ஒரு வைராகியம், ஒரு உறுதி தீ போல எரிந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் ஆனந்தின் அப்பாவிடம் ஒரு பணக்காரர், உன் மகனை எல்லாம் படிக்க வைக்கிறத விட்டுட்டு ஏதாவது வேலைக்கு அனுப்பிடு, படிக்கிறதுக்கெல்லாம் இவங்கிட்ட என்ன இருக்கு என்று அவமதித்தார். ஆனந்த் அதை கேட்டு உடைந்து போனான். இனி என் எதிர்காலத்தை பற்றி யாருடைய கேள்விகளும் இருக்கக்கூடாது. என் வறுமை என் வரலாறு அல்ல, என் கடின உழைப்பு தான் என் அடையாளம். எல்லோரும் என் வாழ்க்கையை பார்த்து இவன் இப்படித்தான் வளர்ந்தான் என்று சொல்ல வேண்டும். அந்த நொடியில் அவன் எடுத்த முடிவு, யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, என் இலக்கை நான் அடைந்தே தீருவேன். பகல் முழுவதும் வேலை செய்தான். இரவில் மின்சாரம் இல்லாததால் தெருவிளக்கின் அடியில் உட்கார்ந்து படித்தான். பசி வயிற்றை கிள்ளினாலும் புத்தகங்களை விடவில்லை. பல இரவுகள் தூக்கமில்லாமல் போனாலும் தன் கனவுகளை மறக்கவில்லை. அவமானப்படுத்திய வார்த்தைகள் அனைத்தும் அவனுக்கு பெட்ரோலாய் மாறின. ஆண்டுகள் கடந்தன. அவனது விடாமுயற்சியின் விளைவு, அவன் மிகப்பெரிய நிறுவனத்தில் ஒரு நல்ல பதவியில் அமர்ந்தான். தன் குடும்பத்தின் வறுமையை போக்கினான். அவனது கிராமத்தில் ஒரு நல்ல பள்ளிக்கூடம் கட்ட உதவினான். ஆனந்த் கிராமத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு பெரிய கூட்டத்தின் மேடையில் பேசினான். சகோதர சகோதரிகளே, ஒரு காலத்தில் என்னை சுற்றியிருந்த ஒவ்வொருவரும் இவன் எப்படி வாழ்வான் என்று கேட்டார்கள். இன்று நீங்களும் அந்த கேள்வியை எழுப்பியவர்களும் என் வாழ்க்கையை பார்த்து ஆனந்த் இப்படித்தான் வளர்ந்தான் என்று சொல்கிறீர்கள். என் குடும்பத்தின் கண்ணீர் தான் என் வெற்றிக்கு போட்ட முதல் விதை. உங்கள் வாழ்க்கையிலும் உங்களை கேலி செய்பவர்கள் இருக்கலாம், உங்களுக்கு சவால் விடுபவர்கள் இருக்கலாம், உங்கள் இலக்கை அடைய முடியாது என்று சொல்பவர்கள் இருக்கலாம். அவர்கள் கேட்கும் ஒவ்வொரு கேள்விக்கும் உங்கள் வாய் பேச வேண்டியதில்லை. உங்கள் வெற்றியே அவர்களின் கேள்விகளுக்கு பதிலாய் இருக்கட்டும்.
உங்கள் வாழ்க்கையின் கதையை மற்றவர்கள் எழுதிவிட விடாதீர்கள். பேனா உங்கள் கையில் தான் இருக்கிறது. உங்கள் பயணத்தை பற்றி பேசும் ஒவ்வொருவரும் இவன் எப்படி வாழ்வான் என்று கேட்கும் நிலை மாறி, இவன் இப்படித்தான் வளர்ந்தேன் என்று வாழ்ந்து காட்டினான் என்று சொல்லும்படி வாழுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.